என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீடு நானு
ஆ.
நான் வீடு கொட்டுறேனா?
வீடு கூட்டுறீங்களா? வீடு கூட்டுறீங்களாடி அழகி? ஆ.
அம்மா, நான் உங்களுக்காக உதவி செய்யறேம்மா.
அப்படியே அடி செல்லக்குட்டி.
ம்.
சரிடா தங்கக்குட்டி. சரி, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்களா?
ஆ.
சரி, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. மூடி போடுங்கடா.
ம் ம். உங்களுக்காக தான்.
ம்.
இது என் காலை கொஞ்சம் கூட்டவே இல்லை.
ம்.
கூட்டமா சொல்றேன்.
ஏ சாமி,
நீ வேலைக்கு போலமா, அதனால உனக்கு நான் உதவி செஞ்சு.
ஆ.
நீ வேலைக்கு போகல, அதனால உனக்கு உதவி செய்வேன்.
ஆ. ஏ அழகி, நான் வேலைக்கு போனாலும் எனக்கு உதவி செய்கிறீங்களா?
ஆமா.
ஆ.
இதெல்லாம் குப்பையா கிடக்கு, அதுக்கு தான் உனக்கு நான் உதவி செய்யறேன்.
சரிடி தங்கக்குட்டி. உங்களுக்கு கை வலிக்குமேடி தங்கம்.
உனக்கு கையெல்லாம் வைக்கணுமா?
ஆ.
அப்ப நீ எப்படிம்மா வேலைக்கு போவ?
ம்.
அதுக்குதான் கூத்துறேன்.
அப்படியா? ஆ. எங்க சீமத்தை அம்மா மேலேயே போடுறீங்க?
உன் மேல போட கூத்துறேன்.
கூட்டுறீங்களா? உங்களுக்கு வீடு கூட்ட தெரியுமா?
தெரியுமா?
ஆ.
எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
காத்தா.
பார்த்து பார்த்துடா பார்த்துடா.
நல்லா வீடு கூட்ட முடியும். எப்படின்னா, குழந்தைகள்லாம் அப்படிதாம்மா உதவி செய்யும்.
குழந்தைங்களாம் உதவி செய்யுமா?
ஆ, நானும் அதே மாதிரி உதவி செய்வேன்.
ஆ. சரிடி தங்கம், நீ நல்லா படிக்கணும்ல?
நான் படிப்பேனே.
என்ன படிப்பீங்க?
எல்கேஜி வள்ளுவாசிமா.
வள்ளுவர் வாசிக்கு படிக்கிறீங்களா?
ம்.
ம்.
வேலைக்கு போகல, நான் உனக்கு நான் உதவி செய்கிறேன்.
ஆ. அப்படியே செல்லம்.
ம்.
சரிடி தங்கக்குட்டி. போதுமா? போதும் விடுங்க, நீங்கள் வச்சிருங்க, அம்மா அப்புறமா கூட்டிக்கிறேன்.
அம்மா, உங்க பார்வை குப்பை குப்பையா கிடக்கும்.
ஆ, ஏம்மா? அப்படியா? சரி விடுங்கம்மா, அம்மா கூட்டிக்கிறேன், விடுங்கடா தங்கம். ஆ.
ஐயோ, இது என்னது?
எதுமா?
அது
எது?
நமக்கு காட்டா.
ம்.
இது.
அது நேற்று உங்களுக்கு ஒரு 5 ரூபாய்க்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ல, அது.
ம். ஆனா குப்பைய வீட்டுக்குள்ள போடக்கூடாது, வெளியே போடணும்.
ம். சாரிம்மா, நான் உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு அப்படியே போட்டேனா, அது அப்படியே விழுந்துருச்சு.
ம்.
சாரி, இனிமேல் வெளியே போட்டுறேன்.
ம்.
ஆ சரிடி செல்லம். சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
பாய்.